மனச்சுளுக்கு. இதன் ஆசிரியர் இச்சாபுரபு ஜகந்நாதராவ். வெளியில் மிகவும் புழுக்கமாக இருந்தது. என் ரயில் ஆறு மணி பதினைந்து நிமிஷங்களுக்கு தான் வரும். இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கிறது. நான் கல்கத்தாவிற்கு வந்த வேலை முடிந்துவிட்டது. வழக்கம் போலிருந்தால் மீதி நேரத்தை வாசுவுடன் கழித்திருப்பேன். அவன் ஊரில் இல்லையாதலால் வேறொன்றும் செய்வதற்கு இல்லை. இந்த இரண்டு மணி நேரத்தை கொன்று தீர்ப்பதை தவிர. ஜாமான்களை ஸ்டேஷனுக்கு அனுப்பியாயிற்று. ஹவுரா ஸ்டேஷனில் இரண்டு மணி நேரத்தை கழிப்பதென்பது ஆகக்கூடிய காரியமல்ல. அந்த மனித கும்பல், உள்ளேயே தங்கிவிட்ட புகை மண்டலம், காற்றோட்டமற்ற புழுக்க நிலை, பொறுக்க முடியாத அமைதி எல்லாமாக சேர்ந்து என்னை பைத்தியமாக்கிவிடும். ஹோட்டலிலிருந்து வெளியேறி பார்க் தெருவுக்கு சென்றேன். நெருக்கடி மிகவும் குறைவாகத்தான் இருந்தது. மாலை ஆறு மணிக்கு தான் அங்கே நெரிசல் தொடங்கும். விண்டோ ஷாப்பிங் கூட இங்கே செய்ய முடியாது. அவ்வளவு வெயில். அப்படியே நடந்து ட்ரிங்காஸ் பக்கமாக சென்றடைந்தேன். அங்கே ஒரு புத்தக கடை இருக்கிறது. இங்கே வரும்போதெல்லாம் ஒன்று ரெண்டு புத்தகங்களை வாங்கி செல்வது என் வழக்கம். வண்ண வண்ணமாக வகை வகையாக புத்தகங்கள், வெவ்வேறு நாடுகளின் பத்திரிகைகள் ஆகியவற்றை காண்பதில் எனக்கு ஒரு அலாதி மகிழ்ச்சி. வீடு திரும்பியதும் இந்த தடவை என்னென்ன புத்தகங்கள் வாங்கி வந்திருக்கீங்க என்று சுஜாதா கேட்பாள். அவளுக்கு புத்தகங்கள் என்றால் கொள்ளை பிரியம் என்று சொல்வதற்கில்லை. ஆனால் துப்பறியும் நாவல்கள் என்றால், குறிப்பாக ஜேம்ஸ் பாண்டு புத்தகங்கள் என்றால் அவளுக்கு மிக விருப்பம். எனக்கு அவை அறவே பிடிக்காது. உனக்கு எதுவும் வாங்கவில்லை என்று பதிலளிப்பது என் வழக்கம். எனக்கு தெரியுமே என்று வாழ்க்கையில் தன் கனவு எதுவுமே பலிக்கவில்லை என்ற ஆதுரத்தை கண்களில் தேக்கி வைத்து கொண்டு வேறு விஷயங்களை பற்றி என்னிடம் பேசத் தொடங்குவாள். கொஞ்ச நேரம் அந்த புத்தகம் இந்த புத்தகம் என்று எடுத்து பார்த்து வைத்து நேரத்தை போக்கினேன். புத்தகங்கள் எல்லாம் பேவ்மெண்ட் மீது பரப்பி வைக்கப்பட்டிருந்ததால உடற்பயிற்சியை போல குனிந்து நிமிர வேண்டியதாய் இருந்தது. நின்றபடி அக்கம் பக்கம் சுற்றி பார்த்தேன். ஆக்ஸ்போர்ட் ஸ்டேஷனரி ஷாப் அருகில் அவள் தென்பட்டாள். யாருடனோ பேசியபடி. அவனுடைய பேச்சோ அவளுடைய பேச்சோ எதுவும் காதில் விழவில்லை. ஆனால் அவளுடைய குறுநகை மட்டும் தெளிவாக தெரிந்தது.
என்னுள் ஏதேதோ நினைவுகள் எழுந்தன. எதுவுமே தெளிவாக இல்லை. நான்கைந்து நிமிடங்கள் அப்படியே நின்றுவிட்டேன். என் பார்வை அவள் மீதே இருக்க நினைவுகள் மட்டும் எங்கெங்கோ அலைந்தன. லேட்டஸ்ட்டு அமெரிக்கன் புக்ஸ் சார் என்று மறைவில் வைத்திருந்த சில மஞ்சள் புத்தகங்களை எடுத்து எனக்கு காட்ட முயன்ற கடைக்காரரின் குரல் என்னை தன் உணர்வுக்கு கொண்டு வந்தது. ஒரு புத்தகத்தை கையில் வாங்கி கொண்டேன். இரண்டு கணங்கள் கழித்து மீண்டும் அவள் பக்கம் பார்வையை ஓட்டினேன். இந்த தடவை அவள் தன்னுடன் பேசிக்கொண்டிருந்த இளைஞனின் கரத்தை தன் கரத்தால் இணைத்து பற்றிருந்தாள். அவன் முறுவலித்தபடி ஏதோ சொன்னான். அப்படியே இருவரும் அருகிலிருந்த புத்தகக் கடைக்குள் நுழைந்தார்கள். இப்பொழுது என் பார்வையை பலவந்தப்படுத்தி புத்தகங்களின் பக்கம் செலுத்தி கையில் இருந்ததை திருப்பி கொடுத்துவிட்டு வேறு இரண்டு புத்தகங்களை தேர்ந்தெடுத்து கொண்டு உரிய பணத்தை கொடுத்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தேன். என்னுள் இருந்த மனிதத்துவம் அப்படி என்னை நெட்டி தள்ளியது. என்னுள் இருந்த தன்மானம் தடுத்து நிறுத்தியது. என் மான மரியாதையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எழுந்து அங்கிருந்து நகரத் தொடங்கி குவாலிட்டியினுள் நுழைந்தேன். வெளியில் அடித்த வெயிலுக்கு அங்கே உள்ளே இருந்தது எவ்வளவோ இதமாக இருந்தது. அமைதியாக இருந்த அந்த சூழ்நிலை வேறொரு உலகத்திற்கு என்னை அழைத்துச் சென்றது. ஸ்நாக்ஸ் காஃபிக்கு ஆர்டர் கொடுத்துவிட்டு முகம் கை கழுவி கொண்டு வந்தேன். இந்த முன்னேற்பாடுகள் எல்லாம் உள்மனதின் கனன்று கொண்டிருந்த புழுக்கத்தை சற்று குறைக்க பயன்படவில்லை. என்ன முயன்றும் பார்வை புத்தகத்தின் மீது நிலைக்கவில்லை. அவள் என்னுடைய எண்ணங்களை முற்றாக ஆக்கிரமித்து கொண்டாள். ஓ, நினைவு வந்துவிட்டது. ஒன்றரை ஆண்டு ஆயிற்று. ஆமாம், அது நவம்பர் மாதம். அன்றைக்கு குளிர் இப்பொழுதும் நினைவில் இருக்கிறது. இங்கே ஜனநாயக முன்னணி ஆட்சி இன்னும் வரவில்லை. வியாபாரம் சம்பந்தமாக வந்திருந்தேன். கல்கத்தா வருவதாக வாசுவுக்கு தந்தி கொடுத்திருந்தேன். அவன் நான் வந்த அன்றைக்கு விடுமுறை எடுத்துக்கொண்டு சொந்த ஊர் செல்ல நேரிட்டது. நாள் முழுவதும் அவனுடன் சுற்றி அலைந்துவிட்டு மாலையில் அவனை ஹவுரா ஸ்டேஷனில் விட்டு சென்றேன். அவன் தன்னுடைய காரையும் வீட்டையும் என் பொறுப்பில் விட்டுவிட்டு சென்றிருந்தான். அவனுடைய காரை ஓட்டிக்கொண்டு மேயோ ரோடு பக்கமாக சென்றபோது அங்கே பெரிய ஜனக்கும்பல் ஒன்று தென்பட்டது. எவரையும் கேட்காமலே யூகித்து விட்டேன், ஏதோ ஒரு பெரிய ரகளை சௌராங்கி வட்டாரத்தில் நடந்து கொண்டிருப்பதாக. இங்குள்ள வாழ்க்கை போக்கு எனக்கு நான்கு ஆண்டுகளாக பழக்கமாகிவிட்டது.
ரெட் ரோடு வழியே லோயர் சர்க்குலர் வந்து எப்படியோ காமா தெருவை அடைந்தேன். வழியில் ஒன்றிரண்டு இடங்களில் மறைப்பு கூடங்களை சிலர் அமைத்து கொண்டிருந்தார்கள். இன்னும் பத்து பதினைந்து நிமிடங்களில் அங்கே நடமாடிக்கொண்டிருந்தோர் அனைவருமாக சேர்ந்து அட்டுழியங்கள் நிகழ்த்துவார்கள். கார்களை ஓடவிட மாட்டார்கள். பெட்ரோலை வாங்கியாயிற்று. பஸ்ஸுகளையும் டிராம்களையும் நெருப்பிட்டு கொளுத்துவதற்காக. என்ன நடந்ததோ என்று அறிந்து கொள்ள ஆவலாக இருந்தாலும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று எனக்கு கிடைத்த இடைவேளையை அதிர்ஷ்டவசமும் என்று கருதி கொண்டு வீட்டை நோக்கி விரைந்தேன். வீடிருக்கும் திருப்பத்தில் காரை திருப்பிய போது காரின் வெளிச்சத்தில் அவள் தென்பட்டாள். இருளில் தத்தளித்த நிலையில் வாசற்கதவு அருகில் நின்றிருந்தாள். அலட்சியமாக காரை நிறுத்தி கீழே இறங்கினேன். என் கார் வெளிச்சத்திற்கு அவள் வர முயன்றாள். எதிரில் நின்று அவளை சோதனையாக பார்த்தேன். கையில் பை வைத்திருந்தாள். வயது இருபதுகளில் இருக்கும். எங்கேயோ ஆபீஸில் வேலை பார்க்கும் பெண் என்று நினைத்து கொண்டேன். இங்கே எதுக்காக நிற்கிற என்று வினவினேன். விரக்தியுடன் பார்த்தபடி, டிராஃபிக் எல்லாம் நின்று போச்சு, எப்படியோ இங்கு வந்து சேர்ந்துட்டேன் என்றாள். எவ்வளவு நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கிற? கலவரத்துடன் பார்த்தாள். இந்த வீடு உங்களுடையதா? ஆமாம். அங்கே ரகளை குறைகிற வரைக்கும் வீட்டுக்குள்ளே போவோமா? ரோட்டிலேயே எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது? அவள் நகரவில்லை. எனக்கு பின்னிருந்து ஹெட்லைட் வெளிச்சம் அவளுடைய கண்களில் பட்டது. என்னை அவள் சரிவர பார்த்திருக்க முடியாது. சிறிது தொலைவில் சௌராங்கி வட்டாரத்தில் துப்பாக்கி சுடப்பட்ட ஒலி கேட்டது. அடுத்த வீட்டு அல்சேஷன் பயங்கரமாக குலைத்தது. என்னை பரிசீலனையாக பார்த்த பின் அவள் தடாரென்று கதவை திறந்து காருக்குள் உட்கார்ந்தாள். நிம்மதியாக உள்ளே சென்று கராஜில் காரை நிறுத்திவிட்டு வீட்டை திறந்து அவளை உள்ளே அழைத்துச் சென்றேன். உள்ளே சென்றதும் அவள் ஆயாசத்துடன் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டாள். டீ குடிக்கிறியா? ம். அடுப்பறையில் கேஸ் ரேஞ்ச் இருந்தது. டீ தயாரித்து ட்ரேயில் எடுத்து வந்தேன். அவள் அங்கேயே அப்படியே உட்கார்ந்திருந்தாள். அவளை நோக்கிய போது மிகவும் இரக்கமாக இருந்தது. முகத்தை கழுவிக்கொள், டீ குடிப்போம் என்றேன். குளியலறையை காண்பித்துவிட்டு அவள் வருவதற்குள் ஃப்ரிட்ஜிலிருந்து ஸ்வீட்டுகளையும் அடுப்பறையிலிருந்து பிஸ்கெட்டுகளையும் எடுத்து வந்தேன்.
அவள் பசியுடன் இருந்திருக்கிறாள். மறுப்பு எதுவும் தெரிவிக்காமல் அவற்றை என்னிடமிருந்து வாங்கி கொண்டாள். டீ குடித்து முடியும் வரை அவள் என்னிடம் எதுவும் பேசவில்லை. என்னுள் பல சிந்தனைகளை உள்ளுக்குள்ளேயே மறைவாக வளர்த்து கொண்டிருந்தேன் ஒழிய வெளியில் எதையும் ஓசைப்படுத்தவில்லை. இடையிடையே எங்கோ தொலைவிலிருந்து வகை வகையான ஓசைகள் கேட்டன. அவற்றை கேட்டதும் நடுக்கமுற்றாலும் அவள் மறுகணம் சுதாரித்து கொண்டாள். Thanks என்றாள் முடிவாக. நல்ல களைப்பு போலிருக்கிறது என்றேன். ஆமாம், நாலு மணிக்கே வந்துட்டேன். அப்போதிருந்தே பஸ் கிடையாது, டிராம் கிடையாது, டாக்ஸி கூட எதுவும் தென்படலை. நான் ஸ்டேஷனுக்கு போயிருந்த போது இந்த விவகாரங்களை எல்லாம் கவனிக்கவே இல்லை. வாசுவுடன் அரட்டை அடிப்பதிலேயே கவனமாக இருந்து விட்டேன். எங்கிருந்து வர? எங்கள் ஆஃபீஸ் சித்தாப்பூரில் இருக்கிறது. அவங்க என்னை தினமும் இதே இடத்தில் இறக்கி விட்டு போயிடுவாங்க. உங்கள் வீடு எங்கே இருக்கு? ஷியாம் பஜாரில். அப்பொழுதும் கூட அவள் நிலை எனக்கு தெளிவாக தெரியவில்லை. இங்கே எப்படி வந்து சேர்ந்த? டிராமுக்காக காத்து காத்து அலுத்து போய் நிற்கிற போது ரெண்டு மூணு கும்பல் போலீஸ் வேனை கல்லெறிவதை பார்த்தேன். தப்பித்தோம் பிழைத்தோம்னு நடந்து வந்து இங்கே நின்றுட்டேன். அந்த பக்கமாக மேலே நடந்தால் நாய், அது குரைக்கிறத கேட்டாலே எனக்கு கொல்ல பயம். இனிமேல் பயப்பட வேண்டியதில்லை. இப்போதைக்கு நிலைமை சீராகாது. நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், நீ உட்காந்துரு என்று சொல்லிவிட்டு உள்ளே போனேன். கதவுகளை எல்லாம் பூட்டிட்டு போயிடுங்களேன். அவளுக்கு இன்னும் சந்தேகம். அவளுடைய கண்களில் பீதி குடியிருந்தது. அவள் சொன்னபடியே செய்துவிட்டு உள்ளே சென்று குளித்துவிட்டு வந்தேன். நல்ல வெயிலில் அலைந்து திரிந்து மீண்டதனால் குளியல் சொர்க்க சுகத்தை கொடுத்தது. நான் மீண்டும் வந்தபோது அவள் ரேடியோ கேட்டுக்கொண்டிருந்தாள். என்னை பார்த்ததும் ரேடியோவை நிறுத்திவிட்டு, ஊரெல்லாம் அல்லோகலமாக இருக்கிறதாம். சென்ட்ரல் அவென்யூவில் பஸ் ஆக்சிடெண்ட் ஆகி அடித்தடி ஆரம்பிச்சிருக்கான். அங்கே நடந்த ஊர்வலத்தில் ஒருத்தர் செத்து போயிட்டாராம். அதனால ஊருக்குள்ள பரபரப்பான் என்றாள். எந்த தீங்கும் நடைபெறாமல் நான் வீடு வந்து சேர்ந்தது எனக்கு வியப்பாக இருந்தது. லட்சக்கணக்கான விவகாரங்களை உள்ளடக்கி கொண்டிருக்கும் இந்த பெருநகரம் கொந்தளிப்பு அடையும் போது எங்கெங்கே எப்படி இருக்கும் என்பதை நான் அறிவேன். சிந்தனைகளில் ஈடுபட்டிருந்த என்னை அவளுடைய சிரிப்பொலி ஈர்த்தது. என்ன என்று விசாரித்தேன். உங்களை பார்த்தால் பொறாமையாக இருக்கு. எனக்கும் குளிக்கணும் போல இருக்கு.
அவளுக்கு தேவையானவற்றை எடுத்து கொடுத்து குளியலறைக்கு அனுப்பினேன். இரவு நெடுநேரமாகிவிட்டிருந்தது. பெரும்பாலும் இருக்கிற நிலைமையை பார்த்தா அவள் குறை பொழுதையும் இங்கே தலைமறைவாக கழித்துவிட்டு விடிந்த பிறகுதான் போவாள் போலிருந்தது. தாயின் கோபத்தைப் போலதான் இந்த ரகளையெல்லாம் இரவுக்குள் முடிந்துவிடும். விடியும் போது ஒன்றும் இருக்காது. ஆனால் ஒன்பது கடந்து கொண்டிருந்தது. பார்க்கு வீதியிலிருந்து ஒரு ஹோட்டல் முதலாளியை எனக்கு நன்றாக தெரியும். அவருக்கு ஃபோன் செய்து சாப்பாடு அனுப்பி வைக்கும்படி சொன்னேன். நீங்க வாயேன், உன்னோட பேச வேண்டியிருக்கு என்றார் அவர் அங்கிருந்து. இப்போதைக்கு முடியாது, ட்ரங்கால் வர வேண்டியிருக்கு, காத்துக்கிட்டு இருக்கேன் என்றேன். சரளமாக பொய்யை உதிர்த்தேன். ஃபோனை கீழே வைத்ததும் எனக்கே வியப்பாக இருந்தது. நான் செய்த காரியங்களிலோ என் சிந்தனைகளிலோ எந்த தவறும் இல்லை. ஆனால் ஏன் பொய் சொல்ல நேரிட்டது? வெட்கப்பட்டேன். அப்போதைய நிலையில் உதவி நாடி நிற்கும் ஒருத்திக்கு சிறிது உதவி செய்யும் எண்ணம் தவிர என்னுள் வேறெந்த எண்ணமும் இல்லை. அவளை முதல் முதலாக பார்த்தபோது என் வழியே நான் போக வேண்டும் என்றுதான் முடிவு செய்தேன். ஆனால் குறைந்த அளவாவது மனிதனுக்கு இருக்க வேண்டிய இரக்க உணர்ச்சி தான் என்னை வழி திருப்பியது. அவள் திரும்பி வர தாமதமாகிக் கொண்டிருந்தது. ரேடியோவை திருப்பினால் நல்ல சங்கீதம் எதுவும் இல்லை. ரேடியோகிராம் வைத்தபோது பிஸ்மில்லாக்கனின் ஷெஹானாய் இசைத்தட்டு சுகமான சங்கீதத்தை பொழிய செய்தது. அந்த சங்கீத சூழலில் வெளியில் நிகழ்ந்து கொண்டிருந்த ரகளையில் நின்றும் வேறுபட்டவனாகி இவ்வளவு சுகமான பாதுகாப்பில் இருக்க நேர்ந்ததற்கு மகிழ்ந்து கொண்டிருந்தேன். லாங் பிளே ரெக்கார்டு என்னை வேறொரு உலகத்திற்கு அழைத்துச் சென்றது. அவள் வந்து என்னை என்ன ஒரு அருமையாக இருக்கிறது இந்த சங்கீதம் என்று பேசிய குரல் கேட்டு நான் மீண்டும் இந்த உலகத்திற்கு வந்து சேர்ந்தேன். முன்னர் நான் பார்த்தவளுக்கும் இவளுக்கும் சம்பந்தமே இல்லை என்றும் சொல்லும் அளவிற்கு அவள் இப்பொழுது பளிச்சென்று தென்பட்டாள். அப்படி ஒரு ஒளிவட்டம் அவளை சுற்றி. இந்த மாதிரி சங்கீதம் உனக்கு பிடிக்குமா என்றேன். எதிரே உட்கார்ந்தபடி ம் பிடிக்கும் என்றாள். உன் பேர் என்ன? இதுவரைக்கும் நான் அவளுடைய பெயரை கேட்டுக்கொள்ளவே இல்லை. என் வயது வித்தியாசத்தை அனுசரணையாக கொண்டு அவளை ஒருமையிலேயே விழித்தேன். ஆனாலும் பெயர் சொல்லி விழிப்பது நல்லதல்லவா?
அவள் ஏதும் பேசவில்லை. இசை சூழலில் மயங்கி விட்டிருந்தாளோ, ஆனால் அவளுடைய முகத்தில் கலவரம் தென்பட்டதை தெளிவாக புரிந்து கொண்டேன். என் கேள்வியை அவள் காதில் போட்டுக்கொண்டதாகவே தெரியவில்லை. என்ன சிந்தனையில் இருக்கிற? வீட்டு நினைப்பு தான். இப்போதைக்கு வெளியே தலை காட்ட முடியாது. ஆமாம், அதை நினைச்சாதான் அவளுடைய கலவரத்திற்கு காரணம் புரிந்தது. உங்க அப்பா இங்கே இல்லை, அவர் ஊருக்கு போயிருக்கார். ஃபோன் செய்யலாமே. எங்கள் வீட்டில் ஃபோன் இல்லை. பக்கத்து வீடுகள் எங்கேயாவது இல்லையா? எங்கேயும் இல்லை. அப்போது என்ன செய்யலாம்? அதான் யோசிக்கிறேன். அவளுடைய பிரச்சனை அந்த கணத்தில் எவ்வளவு முக்கியம் முக்கியமாக இருந்தது என்று என்னையும் வருத்தியது என்பது உண்மைதான். அவளுடைய சிந்தனைகளை அவளுடையதாகவே ஒப்படைத்துவிட்டு நான் சங்கீதத்தில் லயித்து வெளி விவகாரங்களை மறக்க முயற்சி செய்தேன். ஆனால் அவளிடம் புதிதாக தென்பட்ட ஏதோ ஒன்றினால் கவரப்பட்டு என் பார்வை அவளிடமிருந்து விலக மறுத்தது. அவரவர் சிந்தனைகளில் லயித்துவிட்டோம். இடையிடையே தொலைவிலிருந்து முழக்கங்கள், கூக்குரல்கள் முதலியன கேட்டுக்கொண்டே இருந்தன. ஆனால் அவளோ எதற்கும் சலனமற்றவளாய் பழகிப்போனாள். காலிங் பெல் ஓசை அவளுடைய அமைதியை கலைத்தது. அவள் என் மீது கேள்விக்குறியான பார்வையை செலுத்திவிட்டு பால்கனி பக்கம் ஒதுங்கி போனாள். நான் சென்று கதவை திறந்தேன். ஹோட்டலிலிருந்து கேரியரில் சாப்பாடு வந்திருந்தது. வந்தவனிடம் காசை கொடுத்து அனுப்பிவிட்டு கதவை மீண்டும் தாளிட்டேன். நான் கூப்பிடும் வரையில் அவள் உள்ளே வரவில்லை. உன் பேர் என்னன்னு சொன்ன? நான் ஒன்றும் சொல்லலையே. அவள் சிரித்தாள். அப்படின்னா நீங்களே சொல்லுங்களேன். சிரித்து கொண்டே பேசினாலும் ஒன்று மட்டும் எனக்கு தெளிவாக தெரிந்தது. அவள் தன் பெயரை என்னிடம் சொல்ல விரும்பவில்லை. சரி வா, சாப்பிடலாம். எனக்கு இன்னும் பசிக்கல. பரவாயில்ல, ரொட்டி ஆறி போயிட்டா சாப்பிட முடியாது. என்னை அனுசரித்து சாப்பாட்டை முடித்து கொண்டாள். சாப்பிட்டு முடியும் போது பத்தரைக்கும் மேலாகிவிட்டது. அப்பொழுது முற்றிலுமாக அவள் மாறிப்போயிருந்தாள். முன்பிருந்த படபடப்போ அல்லது சந்தேக பார்வையோ இப்பொழுது அவளிடம் இல்லை. போலீஸுக்கு ஃபோன் செய்கிறேனே என்றேன். எங்களிடையே இருக்க வேண்டிய நட்புணர்வை தாண்டி வேறு ஏதோ ஒன்று உருவாகி வளர்ந்து வருவதை நான் நன்றாக உணர்ந்தேன். வாழ்க்கை முழுவதையும் எதிர்காலத்திடம் ஒப்படைத்திருந்த அவளுடைய உணர்வையும் என்னுடையதுமாக சேர்ந்து எல்லாவற்றையும் பாதுகாத்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்புதான் என்பதை நான் நன்றாக நினைவில் நிறுத்தி கொண்டேன்.
அவளோ சிரித்தபடியே, என்னவா என்னை இப்படியே வெளியே தள்ளிடலான்னு தோணுதா என்றாள். அந்த சிரிப்பு என் ஆத்ம கௌரவத்திற்கு சவால் விட்டது போல் இருந்தது. மதுரமான சவாலாக இருந்தது. அப்பொழுது என் காதுகளில் வேறு எந்த சங்கீத ஒலியும் கேட்கவில்லை. ஆமா என்றேன். என்ன என்றாள். பெண்களின் சாகசத்தைப் போல வேறு எதுவுமே இவ்வளவு சீக்கிரம் மனிதனை அஞ்ஞானத்திற்கு அழைத்து செல்வதில்லை. ஃபோன் செய்தேன். இரவு முழுவதும் நகரில் தடை உத்தரவாம். ஷியாம் பஜாரில் காலை ஆறு மணி வரை, சௌராங்கியில் ஐந்து மணி வரை. நகரத்தில் பல இடங்களில் அட்டுழியங்கள் நடந்திருக்கின்றனவாம். சில கார்களும் பஸ்களும் சாலைகளில் இன்னும் எரிந்து கொண்டிருக்கின்றனவாம். அவளிடம் விவரத்தை சொன்னேன். ரேடியோவிலேயே அப்படித்தான் சொன்னாங்க என்றாள். சிந்தித்த நிலையில் நெடுநேரம் கழிந்தது. உங்களுக்கு தொந்தரவு தந்தது வருத்தமாக தான் இருக்கு என்று அவள் பேச்செடுக்கவே சுய உணர்வு பெற்றேன். அவள் பேச்சில் வருத்தம் கலந்திருப்பதாகவே எனக்கு தோன்றவில்லை. அவள் தன்னுள் சிரிப்பை அடக்கி கொண்டிருப்பதாகத்தான் தோன்றியது. தொந்தரவு ஒன்றுமில்ல, பதினொன்னாகி விட்டதே, இன்னும் தூக்கம் வரலையா? உங்களுக்கு தூக்கம் வருதா? ம், நீங்கள் போய் படுத்துக்கிடுங்க, நான் இந்த சோஃபாவிலேயே படுத்துக்கிறேன். நான் இங்கே படுத்துக்கிறேன், நீ உள்ளே போய் படுத்துக்கோ என்றேன். அவள் அன்றிரவில் என் விருந்தாளி. அவளுக்கு படுக்கை அறையை ஒதுக்கி கொடுக்காவிட்டால் எனக்கு நிம்மதியாக தூக்கம் வராது. எனக்கு ஏர் கண்டிஷனோடு இருக்கும் ரூமில் தூக்கம் வராதே என்றாள். உண்மையாகவா? எனக்கும் அப்படித்தான். அவள் ஜன்னல் வழியே வெளியே பார்த்தபடி, நீங்கள் போய் படுத்துக்கொள்ளுங்க, எனக்கு இன்னும் தூக்கம் வரல, நட்சத்திரங்களை நான் ரசித்து எத்தனையோ நாளாச்சு என்றாள். அவள் வெளிப்படையாக நன்றாகவே சிரித்தாள். தன் எண்ணத்தை வார்த்தைகளாக மாற்றி வெளியிட்டுவிட்ட தன் திறனை எண்ணி சிரித்தாளா, அல்லது என் இயலாமையை இடித்து காட்டுவதாக சிரித்தாளா? என் இயலாமையை எள்ளி நகையாடுவதாகத்தான் எனக்கு தோன்றியது. முதலில் அவளை பார்த்ததிலிருந்து சற்று முன்பு வரை பழகி கொண்டிருந்தவளிலின்று அவள் இப்பொழுது முற்றிலும் வேறுபட்டவளாக போக்கு மாறியிருந்தது. அங்கே எங்கேயோ தீயணைக்கும் என்ஜினின் அலறல் மணியோசை தெளிவாக கேட்டது. என் சிந்தனைகளை ஒரு வகையாக மூட்டை கட்டி வைத்துவிட்டு உள்ளே சென்றேன். ஜன்னலை நன்றாக திறந்து வைத்து ஏர் கண்டிஷனை நிறுத்திவிட்டு ரீடிங் லைட்டின் ஒளியில் புத்தகத்தை படிக்கலானேன். கண்கள் புத்தகத்தில் நிலைக்கவில்லை. அவள் என்னை ஏளனம் செய்வதாக புலப்பட்டு கொண்டே இருந்தது. இருபது வயது வாலிபம் நாற்பதை கடந்த அனுபவ செறிவை சவால் விட்டு சிரிக்கிறதோ?
விளக்கை அணைச்சிருங்களேன். அவள் வெளியில் நின்று கொண்டு என்னை பார்த்தபடியே பேசினாள். உன் பெயரை சொல்லு, அணைச்சிடுறேன். சகஜமாகத்தான் இதை சொன்னேன். ஆனால் இன்று நினைத்து பார்த்தால் எவ்வளவு மூர்க்கத்தனமானது என்று தோன்றியது. மீண்டும் அதே சிரிப்பு. என் பெயர். அவள் நேரே வந்து படுக்கையில் உட்கார்ந்து கொண்டு என் கண்களை ஊடுருவி பார்த்தபடி சஞ்சலா என்றாள். என் மீது ஒருக்களித்து சாய்ந்தபடி என் உடலை தாண்டி கை நீட்டி விளக்கை அணைத்தாள். சமுதாயத்தில் ஒருவனாக, குடும்பஸ்தனாக, நண்பனின் விருந்தாளியாக, பாதுகாப்பலனாக பல நிலைகள் என்னை அந்த கணத்தில் கலவரப்படுத்தின. அந்த கணம், கலவரத்தில் ஆழ்ந்த அந்த ஒரு கணம் இன்றைக்கும் என் நினைவில் இருக்கிறது. ஒரு கணம். மனிதன் தன் பல்வேறு நிலைகளை கடந்து ஒருநிலைப்பட்டதனால் அந்த இரவின் இருட்டு வெண்ணிலவாக மாறிவிட்டது. இரவு எப்பொழுதோ என்னை தழுவி தழுவி வந்து சேர்ந்த தூக்கத்தின் இடையே அவளுடைய பெயர் சஞ்சலா அல்ல என்பதை மட்டும் தெரிந்து கொண்டேன். அதற்கு பிறகு அவள் சொன்ன வார்த்தைகள் என் நினைவில் நிற்கின்றன. தன்னை குறித்த சிந்தனை ஏதும் வேண்டாமாம். தன்னை அதற்கு பிறகு அறவே மறந்துவிட வேண்டும் என்று வாக்குறுதி வாங்கி கொண்டாள். மறுநாள் நான் படுக்கை விட்டு எழுந்திருந்த போது மணி ஒன்பதை தாண்டியிருந்தது. விழிப்பு வந்ததும் அவளை தேடினேன். வீட்டில் எங்கும் காணவில்லை. கதவை பார்த்தேன். தாழ் திறந்திருந்தது. எனக்கு விழிப்பு வருவதற்குள் அவள் வெளியேறிவிட்டிருந்தாள். அந்த வேதனை இன்றைக்கும் தீரவில்லை. அன்று வெளியில் செல்ல நேர்ந்தபோது பர்ஸை திறந்து பார்த்தபோது எனக்கு வியப்பாகிவிட்டது. சரியாக நூறு ரூபாய் குறைந்திருப்பதற்கான காரணம் எனக்கு புரிபடவில்லை. சஞ்சலா எடுத்து சென்றிருப்பாளோ? இருக்காது இருக்காது. அவள் என்னால் வஞ்சிக்கப்பட்டவள், திருடி அல்ல. எப்படியானாலும் மீதி முன்னூறு ரூபாய் ஏன் விட்டுவிட்டு சென்றாள்? எல்லாவற்றையும் நாளாவட்டத்தில் மறந்தே போனேன். இன்று வரை அவளை குறித்த ஆயிரம் கேள்விகளை, அவளுடைய நடவடிக்கைகளை, உட்பொருளை எனக்குள்ளேயே புதைத்து கொண்டேன் இன்று வரை. அவளை இன்று மீண்டும் பார்க்க நேர்கையில் நான் மறந்திருந்த அத்தனையும் மீண்டும் குமிழிட்டு வெளிவருகின்றன. நான் செய்த குற்றம் என்னை மீண்டும் வதைக்கத் தொடங்கிவிட்டது. காஃபி வந்தது. அப்போதுதான் உள்ளே நுழைந்த அவளும் அவனும் என்னருகே இருந்த இருக்கையில் அமர்ந்தார்கள். தங்களுக்குள்ளேயே ஏதோ பேசிக்கொண்டார்கள். என்னை அவள் கவனித்ததாகவே தெரியவில்லை. அவன் ஐஸ்கிரீமுக்கும் ஆர்டர் கொடுத்துவிட்டு கை கழுவி வர உள்ளே சென்றான். நான் தலை நிமிர்ந்து அவளை பார்க்காதிருக்கும் வண்ணம் என் செய்கைகளை அமைத்து கொண்டேன். சில கணங்களே கழிந்திருக்கும். எனக்கு யூகங்களாக அமைந்தன.
வணக்கம், அனாயாசமாக அவள் என் திசையில் திரும்பியபடி கூறினாள். வணக்கம் என்றேன் மெதுவான குரலில். அவள் இன்று என்னுடன் முறுவலுடன் பேசவில்லை. எனக்கு விவரம் தெரியும். சுகமாக இருக்கிறீர்களா? ம். கையில் என்ன புஸ்தகங்கள்? ஒன்றை கையில் வாங்கி கொண்டாள். எங்களை கட்டுப்படுத்தியிருந்த மோனத்தை தவிர்க்க முயன்று தோல்விதான். அவள் ஏதோ பேச முயன்றாள். ஆனால் வார்த்தை வெளிவரவில்லை. நானும் அவளை ஏதோ கேட்க நினைத்தேன். பேச்சு வரவில்லை. இதற்குள் அவள் திரும்பி வந்து நேரே மேனேஜர் இருந்த கவுண்டருக்கு சென்று ஃபோனில் பேசலானாள். அவள் தன் கைப்பையிலிருந்து பேனா எடுத்து என் புத்தக அட்டையின் உள்புறத்தில் ஏதோ எழுதி அவன் திரும்புவதற்குள் புத்தகத்தை என் கைக்கு மாற்றிவிட்டாள். அடுத்த சில வினாடிகளில் அவன் திரும்பி வந்துவிட்டான். நான் காஃபியை குடித்துவிட்டு பில் செலுத்திவிட்டு வெளியேறினேன். புழுக்கம் மேலும் தீவிரமடைந்தது. அதைவிட அதிகமாக நான் தெரிந்து கொண்ட உண்மை வதைத்தது நெஞ்சுக்குள் முள்ளாக. அவள் அவனுடைய உறவினால் என்னுடனான உறவை மறந்து போனாள். முழுவதுமாக மனம், முகம் ஆகியவற்றை அவன் பக்கமே திருப்பி அவளால் எப்படி பேச முடிகிறது? இந்த உண்மை என் மனதை சலனப்படுத்தியது. அவள் என்னை மன்னித்து விட்டாள் போலும். ஆனால் அந்த மன்னிப்பு உணர்வுக்கு பின்னிருந்த மறதி உணர்வு, அலட்சிய உணர்வு என் தன்மானத்தை நோக்கி கொக்கரித்தது. இரண்டு உணர்வுகளுக்கிடையே நான் தத்தளித்தேன். டாக்ஸி கிடைத்தது. கதவை திறந்து கொண்டு வில்லே உள்ளே போக முயன்றபோது பழைய நண்பன் ஒருவன் வந்து சேர்ந்தான். அவன் ஏதோ வேலையாக ஹவுரா ஸ்டேஷன் செல்ல நேரிட்டதால் என்னுடனேயே துணை வந்து ரயில் புறப்படும் வரை பேசிக்கொண்டிருந்தான். ரயில் புறப்படத் தொடங்கியது. விரைவாக புத்தகத்தை திறந்து பார்த்தேன். முத்து முத்தான எழுத்துகளில் இரண்டே இரண்டு வரிகள். என் செயலுக்காக மன்னியுங்கள். என்னை அறியாமலே கனநேர பலவீனத்தில் உங்களை வஞ்சித்து விட்டேன். கையெழுத்தாக ஜி என்று ஆங்கிலத்தில் எழுதியிருந்தாள். எனக்கு அர்த்தம் புரியவில்லை. அவள் என்ன சொல்கிறாள்? மீண்டும் மீண்டும் அந்த வரிகளை படித்தேன். கையெழுத்து ஜி அல்ல சி என்பதை கிறுக்கி எழுதியிருக்கிறாள் என்று நினைத்து கொண்டேன். ஆமாம், அந்த சொற்களுக்குள் என்ன பொருள்? அவள் என்னை எப்படி வஞ்சித்தாள்? மன்னிப்பு எதற்கு? நெடுநேரம் சிந்தித்த பிறகு அவள் என்னிடமிருந்து எடுத்துச் சென்ற பணத்திற்காகத்தான் எழுதியிருக்கிறாள் என்ற முடிவுக்கு வந்தேன். வேறு பொருள் தெளிவதற்கில்லை. அதன் பிறகு வேறொரு பிரச்சனை முளைத்துவிட்டது. அந்த புத்தகத்தை சுஜாதா கண்டால் வந்தது வினை. புத்தகத்தை வீசி எறிந்திடவும் மனம் ஒப்பவில்லை. நல்ல புத்தகங்களில் அது ஒன்று. எச்சரிக்கையாக அட்டையை தனியாக கிழித்து பிரித்தேன். அதை சுக்கல் சுக்கலாக மேலும் கிழித்து ஜன்னல் வழியே வீசி எறிந்தேன்.
என் கம்பார்ட்மென்டிலிருந்த மீதி மூவரும் ஓய்வாக உறங்கிக் கொண்டிருந்தார்கள். நான் செய்த வேலையை அவர்கள் யாரும் பார்க்கவில்லை. நிம்மதியான மனதுடன் நெட்டுயிர்த்துவிட்டு நான் உறங்குவதற்காக ஏற்பாடுகளை செய்யலானேன். முற்றும். மனச்சுளுக்கு. இதன்.